இதுவரை ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் என்று இந்த நாலரை ஆண்டு காலமாக.
தங்கம் கொடுத்து ஒரு ஒவ்வொரு தாய்மார்களின் மனங்களிலும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, இந்த இருவரும் தலைவர்களின் மறைவிற்கு பின்னால் இந்த தமிழ்நாட்டிலே நான்காண்டு காலம் நல்லாட்சி தந்து ஏழை எளிய மக்களுக்கு என்ன வேண்டும், ஒரு சட்ட ஒழுங்கை எப்படி பாதுகாக்க வேண்டும், நாட்டிலே எந்த இடத்திலே என்ன நடக்கிறது என்பதை எப்படி சட்ட ஒழுங்கை வைத்திருந்தார். அம்மாவை போன்று, புரட்சி தலைவரை போன்று, அம்மாவை போன்று இரும்பு கரம் கொண்டு எந்த இது இருந்தினாலும் அடக்கினார். ஆனால் அவர் ஒரு மாபெரும் தலைவர், ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, காவல்துறை கைகள் கட்டப்பட்டுள்ளன. கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே இதற்கெல்லாம் மக்கள் பதில் சொல்வார்கள். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அண்ணன் edapadiyar தலைமையிலே மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று அண்ணன் edapadiyar முதலமைச்சராக வந்து இந்த இந்த தமிழ்நாட்டிலே சிறப்பான ஆட்சியை கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து செய்யக்கூடிய முதலமைச்சராக புரட்சி தலைவரை போன்று, புரட்சி தலைவர் அம்மாவை போன்று புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்கள் கொடுப்பார்கள். ஒரு அமைச்சர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டுதான் பதவி ஏற்கும் போது உறுதிமொழி ஏற்றுக்கொண்டுதான் பணியாற்றுகிறார். ஒரு அமைச்சர் படித்தவர், பேராசிரியர், எவ்வளவு தாய்மார்களை பார்த்தால் எவ்வளவு ஒரு சாதாரணமாக இருந்தால் இப்படி இழிவாக பேசுவார். எப்படி ஒரு சாதாரண ஒரு தொண்டன் தெரியாம பேசிட்டான்னு சொல்லலாம், ஒரு வாய் தவறி வார்த்தை வரலாம் யாருக்கு வேணாலும். ஒரு பேசிட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு வாய் தவறி. ஆனா அவர் பேசுனது பார்த்தீங்கன்னா என்னமோ பெரிய ஒரு சரித்திர கதையை சொல்ற மாதிரி பின்னால் திரும்பி கரெக்டா கரெக்டா பின்னாடி கேட்டுட்டு ஆலோசனை கேட்டுட்டு அவ்வளவு இழிவாக பேசக்கூடிய எண்ணி பார்க்க வேண்டும். உயர் நீதிமன்றமே இது கேள்வி கேட்கிறாங்க, எங்க வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்கன்னு கேட்கிறாங்க. இதே ஒரு பத்திரிகையாளர், எத்தனை பத்திரிகையாளர் ஒரு சாதாரண ஒரு பேட்டியில ஏதோ ஒரு தெரியாம சொன்னாலோ திட்டமிட்டு அவங்க சொன்னாங்களோ அது எனக்கு தெரியாது. ஆனா அவங்க மேல வந்து எத்தனை வழக்குகள் பதிவாங்க, எத்தனை நாள் சிறையில் போறாங்க, எத்தனை பத்திரிகையாளர்கள், எத்தனையோ பத்திரிகையாளர் மீது எத்தனை வழக்குகள் போடுறாங்க. ஐடிவிங்கள ஏதாவது ஒரு அமைச்சர் இப்படி பேசிட்டாங்கன்னா அடுத்த நொடியே பதவி பறிக்கப்பட்டிருக்கும்.
நீங்கள் தாய்மார்களே, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய டிஸ்ட்ரிக்ட், நம்முடைய மாவட்ட இணைச் செயலாளர், முன்னாள் மாவட்ட சேர்மன் சொல்ற மாதிரி பெண்களை வந்து ஏமாத்துறாங்க. எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல. கண்டிப்பாக அந்த edapadiyar அண்ணன் வந்திருந்தாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாங்க. இவங்க ஆயிரம் ரூபா தான் கொடுக்குறாங்க. ஆனால் நீ எண்ணி பார்க்க வேண்டும். அதெல்லாம் நம்ம காசு தான், வரட்டு வாங்கிக்கோங்க. நம்ம நம்ம பணம் தானே அது. அதனால அது ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த இது மாதிரியான ஒரு படித்த அமை
இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
வாய் கொழுப்பெடுத்து பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் பதவியில் இருந்து பதவி விலகு.
வாய் கொழுப்பெடுத்து பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து பதவி விலகு, பதவி விலகு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
துரியோதனன் அரசவையில் துச்சாதன அமைச்சர் சிந்தி சிரிக்குது.
துரியோதன சபையில் துச்சாதன அமைச்சர் சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே,
உன்னை பெற்றவன் பெண்தானே,
உன்னை பெற்றோரும் பெண்தானே.
உன்னை பெற்ற சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே,
சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே, பதவி.
நாக்கை அடக்கு, நாக்கை. ஆபாச களஞ்சியமே, ஆபாச களஞ்சியமே,
ஆபாச களஞ்சியமே, ஆபாச களஞ்சியமே, குடும்ப முடக்குற கேடா, நாய்க்கு பிறந்தவனா?
குடும்பம் உனக்கு ஒரு கேடா, குடும்பம். பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே,
பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே, நீ பேராசிரியரா?
நீ பேராசிரியரா? பெண்களை இழிவாக பேசும் பொன் இப்போது பெண்கள் பொங்கி எழுந்து,
கிடைத்தது சாணியடி. இப்போது பெண்கள் பொங்கி எழுந்து,
இப்போது பெண்கள் பொங்கி எழுந்து
இப்போது பெண்கள் பொங்கி எழுந்து
கொடுக்க இருப்பதற்கு தட்டி கொண்டவனே,
வக்கிர புத்தி கொண்டவனே,
வக்கிர புத்தி கொண்டவனே, வாய்க்கொழுப்பெடுத்த பொன்முடியே,
வக்கிர புத்தி கொண்டவனே, வாய்க்குள் பிடித்த பொன்முடியே,
ஓசி பஸ் ஓசி பஸ் என்று பேசி
ஓசி பஸ் ஓசி பஸ் என்று பேசி
பெண்களை இழிவுபடுத்தும் பாதகனே,
பெண்களை இழிவுபடுத்தும் பாதகனே, பதவி
மக்கள் பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
மகளிர்களையும் மாதர்களையும்
மகளிரையும் மதங்களையும்
இழிவாக பேசிய பொன்முடியை ஸ்டாலினே,
இழிவாக பேசிய பொன்முடி கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கிய ஸ்டாலினே,
மக்களின் நலன் கருதி அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கு.
மக்களின் நலன் கருதி அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.